நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். காலையிலே தூங்கி எழுந்திரிச்சிட்டு வந்தாச்சு. அப்பா இன்னைக்கு அதிசயமாக எழுப்பி விட்டார் 5 மணிக்கு. எழுறா, இவ்வளோ நேரம்லாம் தூங்கினா என்னடா ஆகிறது அப்படின்னு சொல்லிட்டு நேராக நம்ம தீவன தட்டு வச்சுருந்தோம் மாட்டுக்காக, அங்கே வந்திருக்கோம். ஒன்றும் தெரியல இந்த டைமில். காலையில் 5 மணி ஆகுது. அட்டா தெரியாமல் சாணியில் கால் வச்சிட்டேன். இதுதான் நம்ம வச்ச இடம். இருட்டாக இருக்கிறனால ஒன்றும் தெரியல. ஆனால் வச்சது மட்டும் கொஞ்சம் ஓரளவுக்கு செடி வந்திருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா காலையிலே கிளைமேட் கொஞ்சம் நல்லா இருக்கிறதுனால அப்படியே ஒரு வீடியோ எடுக்கலாமேன்னு எடுத்துட்டேன். அப்புறம் இந்த செடி வேறு இப்போ தான் முளைச்சி வந்திருக்கு. சின்ன சின்னதாக குச்சியெல்லாம் வச்சு வந்திருக்குது. இது வளர்கிறதுக்கு எதனா உங்கள்கிட்ட ட்ரிக்ஸ் அண்ட் டிப்ஸ் ஏதாவது இருந்தால் சொல்லுங்கள். எதுவும் கோச்சிக்காதீங்க, இந்த டைமில் எதுவும் வீடியோ கருப்பாக பிளாக்காக தெரியுது. ஆனால் கிளைமேட் மட்டும் நல்லா இருக்குது நண்பர்களே. ஓகே காய்ஸ், வெடிஞ்சதுக்கப்புறம் இன்னொரு வீடியோவாக போஸ்ட் பண்ணுறேன். Thank you.